கடைசியாக பிரியமானவர்களே, எபேசியர் 2:18, எபேசியர் 2:18 சீக்கிரம் எடுங்க.
அவர் வழியாகவே இரு இனத்தவராகிய நாம் ஒரே தூய ஆவி மூலம் நம் தந்தையை அணுகும் ஒரே
கடைசியாக பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திலிருந்து என்னை அப்பா கிட்ட கூட்டிட்டு போயிடுவார். அபிஷேகம் பெற்றவர்கள் கடைசியா எங்க போவாங்க? அப்பா கிட்ட போவாங்க. அப்பா கிட்ட கூட்டிட்டு போயிடுவார் கடவுள். புரியுதுங்களா? எவ்வளவு பெரிய விஷயம். இந்த உலக ஆசீர்வாதமும் கொடுக்குறார் ஆவியானவர். அதான் சூப்பரான ஒரு விஷயம். விடுதலை பயணம் 31:3 சீக்கிரம் எடுங்க. விடுதலை பயணம் 31:3 வேகமா.
ஞானம், அறிவுக்கூர்மை,
ஞானம், அறிவுக்கூர்மை, அனுபவம், தொழில் திறமை இவை அனைத்தும் உங்களுக்கு உண்டாகுமாறு நான் அவனை இறை ஆவியால் நிரப்பினேன்.
உண்டாகுமாறு.
இந்த உலக ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். அறிவு ஞானம் ரெண்டுத்தையும் பிரிச்சார். பாத்தீங்களா? அறிவு ஞானத்தையும் பிரிச்சார். இந்த உலகத்துல கிடைக்கிற தகவல்கள் அது பயனுள்ள விதத்தில் மாறும் பொழுது அறிவாக மாறுகிறது. அதை விட மேலானது ஞானம், அதையும் அவர் தான் கொடுக்கிறாரு. அதுக்கு அடுத்த வரி கவனிச்சிங்களா? அனுபவம் கொடுப்பாரு, பக்குவம் கொடுப்பாரு. சில பேர் 25-30 வயசு இருக்கும், பக்குவமாக பேசுவாங்க. சில பேருக்கு 65 வயசு ஆகும், பக்குவமே இருக்காது. பார்த்துருக்கிறீங்களா? அந்த பக்குவத்தையும் அவர் கொடுப்பார். அதுக்கப்புறம் பாருங்க, இன்னொன்னு சொல்றாங்க, தொழில் திறமை. வேலை வேலைன்னு ஓடுறாங்களே, நீங்க ஆவியானவர்கிட்ட வாங்க, அபிஷேகத்தை கேளுங்க, அவர் இந்த உலக தொழில் திறமையும் உனக்கு சொல்லிக் கொடுப்பார்.